வணக்கம்ப்பா. இன்றைக்கி பார்க்க போகிற டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பர்சன்டேஜ் சதவீதம் கணக்கு ஒரு அஞ்சு சம் இருக்குது, அதை பார்த்துருவோம். பத்தாயிரத்தின் இருபத்தஞ்சி சதவீதம் மதிப்பெண் பதினஞ்சு சதவீதம் என்பது டேஸ் ஆகும் கேட்டிருக்காங்க. இப்போ இருந்துச்சுன்னா இந்த சம் பார்க்க தான் என்னமோ மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பத்தாயிரத்தை எழுதிக்கோங்க. கொடுத்த நம்பர் பத்தாயிரம். இன் அப்படி வந்துச்சுன்னா இதை பெருக்கல் சேர்ப்போம். பெருக்கல் இருபத்தைந்து சதவீதங்கிறத இருபத்தி ஐந்து பை நூறு. ஓகேவாம்மா? சதவீதம் வந்துச்சுன்னா அதை நான் பை போட்டு நூறு போடணும். அடுத்து பெருக்கல், அடுத்து சதவீதம் பதினஞ்சு கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு பை நூறு. இப்போ இங்கே ரெண்டு ஜீரோவுக்கு இங்கே ரெண்டு ஜீரோ அடிச்சிடுங்க. அடுத்து இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இங்கே இருக்க ரெண்டை அடிச்சிடுங்க. சரியா? இப்போ பதினஞ்சையும் இருபத்தஞ்சையும் பெருக்குங்க, நமக்கு என்ன வருது? ஐயஞ்சா இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, பத்து ரெண்டு பன்னெண்டு, அஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சு ஏழு மூணு. அப்புறம் இதனுடைய ஆன்சர் முந்நூற்றி எழுபத்தி ஐந்து. ஓகேவாம்மா? அதுக்கடுத்து நானூறு முப்பது சதவீதம் மதிப்பின் இருபத்தஞ்சி சதவீதம் என்ன? இதுவும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கொஸ்டின். ரெண்டு தடவை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கம்மா. இதுவும் போனது மாதிரி ஈஸியாக தான். நானூறு இன் வந்துச்சுன்னா பெருக்கல் முப்பது சதவீதத்தை முப்பது பை நூறுன்னு எழுதிக்கலாம். அடுத்து மதிப்பெண் அது இருபத்தஞ்சி சதவீதம், இருபத்தஞ்சி சதவீதத்தை இருபத்தஞ்சி பை நூறு. சரியா? இப்போ இருபத்தஞ்சி ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சா நூறு. சரியாப்பா? இங்கே ரெண்டு ஜீரோக்கு இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. ஓர் நாங்க நான்கு, இங்கேயும் நாலு இருக்குது, நாலாம் வாய்ப்பாடு. மேலே என்ன வாய்ப்பாடு வச்சுருக்கிறோமோ அதே தான் கீழே அடிக்கணும். இப்போ நமக்கு மீதி மேலே என்ன இருக்குது? முப்பது தான் இருக்குது. மற்றதெல்லாம் ஒன்று, எல்லாத்தையும் அடித்தாச்சு. சரியாப்பா? அப்போ இதனுடைய ஆன்சர் முப்பது. அதுக்கடுத்து நமக்கு மூன்றாம் கணக்கு. எண்பதின் எழுபத்தஞ்சு சதவீதத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் என்ன? இதே அதே மாதிரி தான்மா. எண்பதில் பெருக்கல் எழுபத்தஞ்சி சதவீதத்தை எழுபத்தஞ்சி பை நூறு பெருக்கல் இருபத்தஞ்சி சதவீதத்தை இருபத்தஞ்சி பை நூறு. சரியாப்பா? அப்போ நான் ஓர் இருபத்தஞ்சி அறுபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சா நூறு. இங்கே நமக்கு என்ன வேணால் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. நாலாம் படு ஓர் நாங்க நான்கு, இரு நான்கு எட்டு, இங்கே ஓர் நாங் நான்கு. சரியாப்பா? இப்போ இதுக்கடுத்து இது ரெண்டாம் இப்படி வச்சு அடிப்போம். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, ஓரஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு அடிப்போம். ஓரஞ்சு அஞ்சு, அடுத்து மீதி ரெண்டு ஐயஞ்சா இருபத்தஞ்சு. சரியாப்பா? அப்போ இங்கேயும் நம்ம எல்லாத்தையும் அடிச்சிட்டோம். மீதி நமக்கு இருக்கிறது பதினஞ்சு மட்டும்தான். இதனுடைய ஆன்சர் பதினைந்து. இதுக்கடுத்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ப்பா. எட்டாயிரத்தின் இருபத்தஞ்சி சதவீதம் மதிப்பின் இருபத்தஞ்சி சதவீதம் மதிப்பின் பத்து சதவீதம் என்பது என்ன? இது வரைக்கும் பார்த்தது ரெண்டு சதவீதம் கொடுத்தாங்கன்னா இப்போ மூணு கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா எட்டாயிரம் பெருக்கல் இருபத்தஞ்சி பை நூறு. இதுவும் போன கணக்கு மாதிரி ரொம்ப ஈஸி தான். மதிப்பின் மதிப்பின் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் பெருக்கல் போட்டு எழுதிட வேண்டியதான். இருபது பை நூறு பத்து சதவீதத்தை பத்து பை நூறுன்னு எழுத போகிறோம். சரியாப்பா? சரி, இப்போ நம்ம ஜீரோ எல்லாம் கேன்சல் பண்ணிடலாமா? இங்கே ரெண்டு ஜீரோக்கு இங்கே லாஸ்ட்டு அடிச்சுட்டு வாங்க, ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம். அடுத்து இருபத்தஞ்சி, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சா நூறு. இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கே பத்தில் இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ அடிச்சாச்சடப்பா. இப்போ இங்கே நமக்கு இருக்குது ரெண்டு, இதை வச்சு ரெண்டாம் வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டா நாலு. அடுத்து நம்ம ரெண்டாம் இப்படி ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ போட்டுருங்க. அப்புறம் இங்கே ஆன்சர் நமக்கு நாற்பது. நாற்பதுங்கிறது சரியான விடை. அடுத்து ஐந்தாம் கணக்குப்பா. இது வரைக்கும் இந்த இடத்துல நமக்கு நம்பர் வந்துச்சு. இப்போ பாருங்கள், எக்ஸின் எக்ஸு சதவீதம் என்பது இருபத்தைந்து எனில் எக்ஸை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றுமில்லை, எக்ஸில் அதே இன் வந்துச்சா பெருக்கல் போட்டுக்கோங்க, எக்ஸ் பை நூறு. சரியாடாப்பா? ஈக்குவல் டு என்ன சொல்லியிருக்காங்க? என்பது இருபத்தி ஐந்து. ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது இருபத்தைஞ்சு. வெறும் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸு பெருக்கல் எக்ஸு ஈக்குவல் டு இருபத்தஞ்சி பெருக்கல் நூறு இந்த சைடு கொண்டு போயிடுங்க. இப்போ இந்த இருபத்தஞ்சி அஞ்சு பெருக்கல் அஞ்சு எதுக்கலாமா? இந்த நூறு பத்து பெருக்கல் பத்து எழுதலாமா? ம் இது எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு எழுதிக்கிடுவாங்க, ரூட்டும் கொண்டு வருவாங்க. நம்ம சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ ரெண்டு ஐந்துலேருந்து ஒரு ஐந்து, ரெண்டு பத்துலேருந்து ஒரு பத்து, அப்புறம் இந்த ரெண்டு பேருக்குன்னா ஐம்பது. ஒரு எக்ஸோட மதிப்பு ஐம்பது. ஐம்பதுங்கிறது சரியான விடை. தேங்க்யூப்பா.